போர்க்குணம் கொண்ட தமிழர்கள் செறிந்து வாழும் ஒரு புண்ணிய கிராமம் kokkilai. கன்னல் தமிழும் கவிஞர் இயற்கையும் கொண்ட ஒரு உயர் நிலம் இது. பெருங்கடலாலும் உப்பு நீர் ஏரியாலும் சூழப்பட்டு ஐவகை நிலங்களின் அணைப்பினில் வில்லு குளத்தில் தவழ்ந்து வரும் தென்றலின் குளிர்மையில் கடல் அலைகளின் ஆர்ப்பரிப்பில் அமைதியாய் உறங்கிக் கொண்டிருக்கும் கிராமம் இது kokkilai. வெற்றிவேல் புலவரினால் பாடப்பட்ட சிலப்பதிகாரம் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தில் இன்றும் பாடப்படுகின்றமை ஒரு சிறப்பு அம்சமாகும். காலச்சக்கரத்தின் சுழற்சி வேகத்தில் kokkilai மக்களின் இந்த பொற்காலமும் இருண்ட காலத்திற்கு தள்ளப்பட்டது. அங்கே பற்றை காடுகளாய் புதர்மண்டி கிடந்தது தாம் கையெடுத்து வணங்கிய கண்ணகி அம்பாளின் தலம். தம் இருண்ட வாழ்வின் ஒளியாகி நின்ற கண்ணகிக்கு புதிய ஆலயம் அமைக்க புறப்பட்டனர் அவ்வூரின் பெரியோர்கள். ஊராரின் துணை கொண்டு புதிய இருப்பிடம் கண்டாள் கண்ணகித்தாய். வாரத்தில் ஒரு திங்கள் அபிஷேகம் கண்ட கண்ணகிக்கு புதிய ஆகம முறை சார்ந்த ஆலயம் அமைக்கும் எண்ணத்தில் பரிபாலன சபையின் தலைமை பொறுப்பை ஏற்ற திரு ஜெயசிங்கம் அவர்களின் தளராத முயற்சி கண்ணகியின் அருளால் கைகூடியது.